எகிப்தில் முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனைக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். மேலும் 8 பேர் படுகாயமடைந்துள்ளனர். எகிப்தில் கடந்த திங்கட்கிழமை அதிபர் முர்சியின் ஆதரவாளர்களான முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பைச் சேர்ந்த 529 பேருக்கு அந்நாட்டின் தற்போதைய அரசு மரண தண்டனை வழங்கியது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எகிப்து கெய்ரா பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பின் ஆதரவாளர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் துப்பாக்கிச்சூடு நடத்தியும் பாதுகாப்பு படையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைக்க முயன்றனர். இதில் இரு தரப்பினருக்கும் பயங்கரமான மோதல் வெடித்தது. இதில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். மேலும் 8 பேர் படுகாயமடைந்துள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் 8 பேரை பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர்.